அண்ணாமலை மன்னா போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசகர் மலரடிகள் தேனூர் வாசகங்கள் 600, திருக்கோவை 400, அமுதூர மொழிந்தருளிய எம்பெருமான் மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. பன்னிரு திருமுறை விண்ணப்பம். எம்பெருமான் அஞ்சாயிரத்தி வாழ்ந்த கற்கை உய்யக்கொண்ட உஜ்ஜீவநாத திருவடிகள், மூவர் முதலிகள் திருவடிகள், தெய்வ தன்மை வாய்ந்த திருமுறை ஆசிரியர் திருவடிகள். முன்னாடி ஞானத்தை கொண்டு பாட்டு பதிவு செய்கிறார். அது பற்றி அந்த பாட்டு அதனால அந்த ஐயா பாட்டு சீராளன் திருத்தொண்டர் தென்காட்டுப்படி பேராளன் 600 நாள் பின்னாடி அந்த குழந்தைக்கு ஒரு குலவன் சீராளன் வரப்போறாரு, சீராளனுக்கு அவருக்கு அருள் கிடைக்க போகுதுன்னு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஞான பார்வையில பார்த்து பதிவு பண்றாரு. அந்த பாட்டை படிச்சிருக்கோம். அதான் நான்காம் திருமுறை திருநேரிசை
நான்காம் திருமுறை திரு நேரிசை 28. நான்காம் திருமுறை திரு நேரிசை 28.
முதல் பாடல்.
முன்பெல்லாம் இளைய காலம் மூர்த்தியை நினையாதோடி கண்கனை இருமினாலும் கருத்தழிந்து அழுத்தமின்றி பின்பரங்கள் உணங்கள் அன்னும் பேதை மார்போன்றேன் உள்ளம் அன்பனாய் பாட மாட்டேன் அதிகை நீ நட்டவீரே.
அப்பர் சுவாமிகள் அவருடைய நிலைமை நினைச்சு அவருடைய சிறுமையை பெருமையை சொல்ல, ஆட்பட்ட பெருமையை சொல்ல, நீண்ட காலங்கள் சமணத்தில் இருந்ததை, அது எப்போ முக்கியமாக இருக்க வேண்டிய காலத்தில் சமணத்தில் போய் இருந்துட்டேன், நம்பர் அருள் இல்லாமையினால் சமணத்தை தழுவி இருந்துட்டேன் நினச்சி அதை நினச்சி நினச்சி புழுங்குவார், நிறைய புழுங்குவார். அதனோட வெளிப்பாடு அப்படி முன்பெல்லாம் இளைய காலம் மூர்த்தி இணையாதபடி கண்களை இனிமையால் கருத்தழிந்து உண்மையை சுத்தமாக அறிவுல மடையனா இருந்துட்டேன், படு மடையனா இருந்துட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அது கொஞ்சம் இத்தனையும் கடைசியில சிறந்த அருளாளராக இருந்தாரு. அதெல்லாம் நினைக்கல, இல்லாத நேரத்தில் செய்யாத செஞ்ச தவறை நினைச்சு குமுறி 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 பாட்டு வெளிப்பாடு. முன்பெல்லாம் இளைய காலம் மூர்த்தி இணையாதபடி அப்படின்னு அது எப்படி அதை நாளை கழிச்சாங்க சொல்ல. உதாரணம் பார்த்தீங்கன்னா நல்லா பொருந்தும். மத்தியானத்துக்கு மேலே உழ வச்சா என்ன பேர், சாப்பாடு மத்தியானம் 12 மணிக்கு சாப்பாடு போடணும். பெண்கள் வீட்டில் 12 மணிக்கு மேலே ஒரு மத்தியானம் உழ வச்சு அது என்ன பயனடைவேன், பயன் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும். நான் தமிழ் சைவத்துக்கு வந்தது பயன் இவ்வளோ கம்மியான பயன். இந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா புரியும். அது பெண்கள் நிறையா இருக்கு, பின்பர்கள் உலகங்கள் எட்டும் உழ வைக்கிறது எப்போ புரியும்? 11 மணிக்கு வச்சா வைக்கணும், 12 மணிக்கு ஒரு 2 மணிக்கு உழ வச்சா எப்படி இருக்கும் உங்க வீட்டில்?
அதை அதை பெருமை சொல்ல, அப்படி நான் 2 மணிக்கு மேலே உழ வைக்கிறேன், அந்த மாதிரி ஆளாக இருக்கேன். ரொம்ப அருமையான ஒரு பாடல் படிங்க. திருச்சிற்றம்பலம்.
ஐந்தாம் திருமுறை 39.
மயிலாடுதுறைக்குரிய பதிகம் குறுந்தொகை ஐந்தாவது திருமுறை.
ஐந்தாம் திருமுறை 39ல 3 6 பாடல். அண்டர் வாழ்வும் தொடங்கும். ஐந்தாம் திருமுறை 39 மூன்றாம் பாடல் அண்டர் வாழ்வும்.
அண்டர் வாழும் அமரர் இரு
அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்தொன்றிலும் வந்து சேர்மையில் ஆடு துறையரன் தொண்டர் பாதங்கள் கூடி துறையிலே. ஆறாம் பாட்டு. இளமை சொல்லு நெஞ்சே தவம் என் செய்தாய் தலைகள் ஆயவல்லான் கைலாயனல் மலையன் மாமையில் ஆடு துறையன் நம் தலையின் மேலும் மனத்துள்ளும் தங்கமே.
மயிலாடுதுறையில பெருமான் அப்பர் சுவாமி வெளிவர்றப்ப அவருடைய உணர்வை இதில் நல்லா அன்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறாரு. ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனால், அவர் மயிலாடுதுறை சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கப்போ கொஞ்சம் பேர் வர்றாங்க. ஐயா கைலைக்கு ஒரு பஸ்ஸு போகுது, 1 to 1 bus கைலைக்கு போகுது நேராக இங்கேருந்து, அதில் ஒரு இடம் இருக்குது உங்களுக்காக, வாங்க ஏறிக்கலாம்னு கைலைக்கு கூப்பிட்றாங்க. கைலையில் போய் ஆட்சி செய்யறது கைலையில் சாதாரணமாக இல்லை, அங்கே போய் ஒரு முக்கியமான பதவி உங்களுக்கு கொடுக்குறாங்க. சாமி உங்களுக்கு கூட்டம் சொல்லியிருக்காரு கைலைக்கு வாங்க பஸ்ஸு காத்துக்கு உங்களுக்காக சொல்லி கூப்பிட்றாங்க. கைலைக்கா நான் வரலன்ட்டா. கைலைக்கியா திருப்பி சொல்றாங்க, கைலைக்கியா கையில என்னையா மயிலாடுதுறை சாமியை கும்பிட்டு அந்த அடியார்கள் வர்றாங்க, அந்த அடியாரை பார்த்து கும்பிட்டோன்னா கையிலேயாவது ஒன்றாவது. அண்டர் வாழும் அவர்களுக்கும் கண்டுவிட்டும் களிப்பொன்றினோ, அதெல்லாம் எனக்கு களிப்பு. எது களிப்பு? வண்டுலா மயிலாடுதுறை நேரம் தொண்டர் பாதம். சாமியை மட்டும் இல்லை, சாமியோட அடியார் தொண்டர் பாதம் இது துறையிலே. அப்படியா, இது அவ்வளவு சிறப்பா அப்படிலாம் கேட்கிற திருப்பி சொல்றாரு. இந்த சாமியோட நெஞ்சு சென்னியிலும் மனத்திலும் தங்கவே, வேற என்னையா வேணும் எனக்கு? நிலைமை சொல்லு நெஞ்சு, வேற என்ன வேணும்? கையில எங்க இருக்கு அப்படின்னா அது சொல்ற கையில தானே கூப்பிட்டேன், இந்த கையில எங்க இருக்கு நிலைமை. அந்த பாட்டு எட்டாவது திரும்பி படிச்சு பாருங்க புரியும். நிலைமை சொல்லு நெஞ்சே, மனத்திலும் எங்கிலும் தங்கவே இந்த மயிலாடுதுறை கையில எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துறாரு. அதனால கையிலைக்கு போகலன்னு வருத்தப்படாது. அந்த இடத்த நிலைமை சொல்லு நெஞ்சு பாட்டை படிச்சீங்கன்னா தருமபுரம் 26வது ஆதினா கையிலைக்கு யாராவது போனால் இந்த பாட்டை தான் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவார். 26வது ஆணி இப்போ இருக்கவர் வந்து நட்சத்திர பெருமாள், இதுக்கு முன்னாடி இருந்தவர் கையிலைக்கு யாராவது போனால் அவர்கிட்ட ஆசீர்வாதம் கேட்டால் இந்த பாட்டை சொல்லி தான் ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்பேற்பட்ட பாடு, முக்கியமான பாட்டு. அதுக்கு நன்றியா. அடுத்த பாட்டு ஏழாம் திருமுறை, ஆறாம் திருமுறை.
ஆறாம் திருமுறை 20.
இது நல்லா இருக்கக்கூடிய பாட்டு.
ஆறாம் திருமுறை 20 அஞ்சாம் பாடல் உழந்தார் தமிழ் தொடங்கும்.
இந்த பாட்டு மட்டும் சொன்னா 6 20 20 5வது பாட்டு.
ஆறாம் திருமுறை 20.
6ஆம் திருமுறை 20வது பதிகம் 5வது பாடல். இந்த பாட்டு நல்லா இருக்கிற பாட்டு. ஆனா இந்த பாட்டுல நம்ம சாமி வருவார், தாயுமான சாமி, ஆனைக்கா சாமி வருவார். இதெல்லாம் சேர்ந்து இது இல்லாம அருமையான பாட்டு. ஒரு பாட்டு வாங்க.
உலர்ந்தார்த்தம் அங்கம் கொண்டு உலகம் எல்லாம் ஒரு நொடியில் உழைவானே உழப்பில் செல்வம் சிறந்தி தனக்கு அருள் செய்த தேவ தேவை திருச்சிராப்பள்ளியம் சிவலோகனை கலந்தார்த்தம் மனத்தென்றும் காதலானை கட்சி ஏகம்பனை கமர் பூங்கொன்றை நலத்தாங்கும் நம்பிக்கை நல்லாற்றானை நான் அடியே நினைக்கப்பெற்றுயர்ந்த ஆரே, நான் அடியே நினைக்கப்பெற்றுயர்ந்த ஆரே.
கோபாந்த நல்லா திருவடிகள்.
போற்றி போற்றி.
நேற்றைக்கு வந்து ஒரு
92. ஏழாம் திருமுறை குறிஞ்சி 92.
புக்குளியல் அவிநாசி
அதுல 1 4 பாட போறோம். ஏழாம் திருமுறை குறிஞ்சி 92. எட்டான் மரக்கேன்னு தொடங்கும்.
இன்றைய திருமணத்தை ஏற்றுக்கொண்டது ஐயா கற்குடியில ஐயா வடிவேல் பழனியார் பழனி அவங்க குடும்பமே தேவாரம் படிச்சவங்க. அந்த விநாயகர் கோயில் இருக்குல்ல, அந்த விநாயகர் கோயில் அவங்களுடைய எல்லாம் வச்சு நிறைய படிச்சவங்க. அதெல்லாம் நிறைய பேர் மைக் கொடுத்துருக்காங்க ஐயா. எடுத்துக்கிட்டீங்களா? எட்டாம் மரக்கேன்.
எற்றான் மரக்கேன் எருமைக்கும் எம் பெருமானையே உற்றாயன் உன்னையே உள்குகின் உணர்ந்து உள்ளத்தார் உற்றார் அறவா புக்கொளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்கை பசுபதியே பரமேட்டியே உரைப்பார் உரை உகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்கார் அறவா ஆதியும் அந்தமுமாயினாய் உரைக்காட்டு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கார் முதலை பிள்ளை தரச் சொல்லு காலனையே.
எம்பெருமான் புனித நாயகர் அவிநாசி லிங்கேஸ்வரர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
இந்த பதிவு ஒரு அற்புத திருப்பதிகம். சுந்தரமூர்த்தி சாமி வந்து அவிநாசி வழிபாட்டுக்கு போறாரு. நேரமான பார்க்க போறோம். அவிநாசி போறாரு, அவிநாசி போறாரு. சாமி கும்பிட போறாரு. போற சமயத்துல கோவில் தரையில ஒரு வீட்டுல இருப்பாங்க. மகிழ்ச்சியா இருக்கும்.
இந்த அவர் பேசுறாருல்ல, அவர் பேசுறது.
எங்க போனாலும் அவங்க அந்த பெருமக்களை வணங்க. எட்டாம் திருமுறை
எட்டாம் திருமுறை 26 அதிசய 10. 26 அதிசய 10. 4 பாட்டு பாடி 1 4 9 10. வேகமா.
பாடுங்கய்யா ஐயா. தாராளம்.
அதிசய 10. வைப்பு மாடென்று மாணிக்க தொலி என்று மனத்திடை உருகாதே சேனை ஒப்பில்லாதன உவமனில் இறந்தன பொன்மகள் திருப்பாதத்து அப்பன் ஆண்டு தன் அரியது கூட்டிய அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே. பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோ காரணம் இது கேளீர். ஒத்து உபயமது அறியாமே செத்து போய் அது நரகிடை வீழ்வதற்கு பொறுப்படுகின்றேனை. அத்தன் ஆண்டுதன் அரியது கூட்டிய அதிசயம் கண்டாமே. உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் அருமலர் எழுதரு நாட்டம் போல் பற்றல்லாவதோ நிலையில்லா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெரியாமே. அத்தன் ஆண்டுதன் அரியது கூட்டிய அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே. இருள் தெளிந்து எழுந்ததோர் பல்வினை சிறு குடிந்து இத்தை பொருள் என கலித்தரு நரகத்திடை நரகத்திடை தெருளும் மும்மதில் நொடிவரை இழிதர சினபத தொடு செந்தீ அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே.
இந்த பதிகத்துல முதல்ல ஒரு உக்தியை கையாளுறாரு. எது மெய்நெறி சொல்ல விரும்புறாரு. ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்லி வேற செய்தியை சொல்லி அதை விளக்கமாக சொல்லி மெய்நெறி என்னன்னு உணர்த்தி காமிக்கிறார். இது உண்மையான பொய்நெறி நீக்கி மெய்நெறி எதுன்னா அடியாரோடு சேர்ந்து இருக்கிறது தான். அடியாரோட ஒரு பாட்டையும் பாட்டு வந்து அருளிய அடியாரோடு அத்தனை ஒவ்வொரு பாட்டையும் அடியாரோடு ஆடி அருளிய அடியார் நான் சொல்லுவேன். அதுல மெய்நெறி சொல்ல மாட்டார். கடைசி பாட்டு.
எங்கள் மெய்யடியார்கள் விரைந்து வமின் கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசற்கு ஆசை மின் குலாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லாதோ ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே.